Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியன மீண்டும் செயற்படவுள்ளதாக வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் ரஜீப் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயக்க ஆளணி மற்றும் மின்சாரம் தடைப்படும் வேளையில் மாற்றீடான மின்பிறப்பாக்கி ஆகியன அவசியமானதாக காணப்பட்டன. தற்போது 400 கிலோவாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின்பிறப்பாக்கி கிடைக்கப்பெற்றுள்ளது. அதேவேளை ஒரு சில ஆளணி பற்றாக்குறையும் அடுத்த வாரம் அளவில் நிரப்பப்பட உள்ளது. எனவே அடுத்த வார நடுப்பகுதியில் புதிய அலகுகளை இயக்க உத்தேசித்துள்ளோம். அதேவேளை இன்று ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் வெளிநோயாளர் பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியன மீண்டும் வைத்தியசாலையின் முன்பகுதிக்கு மாற்றப்பட இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய கட்டட தொகுதிக்கான நிரந்தர மின்பிறப்பாக்கி நேற்று சனிக்கிழமை காலை வைத்தியசாலையை வந்தடைந்தது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் விபத்து தீவிர சிகிச்சை பிரிவை செயற்படுத்துவதற்கான மின்பிறப்பாக்கி இல்லாததன் காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடத்தை இயக்க முடியாத நிலைமை இருந்து வந்தது. இந்த நிலையில் 400 கிலோவாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின்பிறப்பாக்கி வைத்தியசாலைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வாரத்திலிருந்து குறித்த மின்பிறப்பாக்கி பயன்பாட்டுக்கு வரும் எனவும் அதுவரை தற்போதைய தற்காலிக மின்பிறப்பாக்கி பயன்பாட்டில் இருக்கும் என வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சர் ரஜீப் தெரிவித்துள்ளார்.
ඒ පැත්ත. අන්න එහෙම බෑ. අන්න මේ වගේ මේකක් දාන්න.
Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியன மீண்டும் செயற்படவுள்ளதாக வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் ரஜீப் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயக்க ஆளணி மற்றும் மின்சாரம் தடைப்படும் வேளையில் மாற்றீடான மின்பிறப்பாக்கி ஆகியன அவசியமானதாக காணப்பட்டன. தற்போது 400 கிலோவாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின்பரப்பாக்கி கிடைக்கப்பெற்றுள்ளது. அதேவேளை ஒரு சில ஆளணி பற்றாக்குறையும் அடுத்த வாரம் அளவில் நிரப்பப்பட உள்ளது. எனவே அடுத்த வார நடுப்பகுதியில் புதிய அலகுகளை இயக்க உத்தேசித்துள்ளோம். அதேவேளை இன்று ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் வெளிநோயாளர் பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியன மீண்டும் வைத்தியசாலையின் முன்பகுதிக்கு மாற்றப்பட இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய கட்டட தொகுதிக்கான நிரந்தர மின்பரப்பாக்கி நேற்று சனிக்கிழமை காலை வைத்தியசாலையை வந்தடைந்தது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் விபத்து தீவிர சிகிச்சை பிரிவை செயற்படுத்துவதற்கான மின்பரப்பாக்கி இல்லாததன் காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடத்தை இயக்க முடியாத நிலைமை இருந்து வந்தது. இந்த நிலையில் 400 கிலோவாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின்பரப்பாக்கி வைத்தியசாலைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வாரத்திலிருந்து குறித்த மின்பரப்பாக்கி பயன்பாட்டுக்கு வரும் எனவும் அதுவரை தற்போதைய தற்காலிக மின்பரப்பாக்கி பயன்பாட்டில் இருக்கும் என வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சர் ரஜீப் தெரிவித்துள்ளார்.